ஹலோ மக்களே, நம்மளோட காவேரி அப்புறமா வந்து ராகினி, விஜய், நிவின் இவங்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் மியூசிக் ப்ரோக்ராமுக்கு வந்திருந்தாங்க இல்லையா போன வாரம். இந்த வாரம் வந்து கம்பெனி ப்ரோக்ராமுக்கு வந்திருந்தாங்க. அதில் வந்து நல்லா செம்மையாக வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணாங்க, நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு போனாங்க. அதில் அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ராகினி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கம்பெனி ஷோவில் எடுத்த ஃபோட்டோவையும் இது ஸ்டார்ட் மியூசிக்கில் எடுத்த ஃபோட்டோவையும் அவங்க ரெண்டு பேரும் எடுத்து நம்ம ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணி இங்கே பாரு, ரெண்டு பேருமே வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சேம் அந்த போஸ்ட் கொடுத்து நின்றுருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போட்டிருக்காங்க. அதை காவேரி வந்து லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆமாம்ல நாம் மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நீ எப்படி கண்டுபிடிச்ச, ரெண்டு சேமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து செம்மையாக வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க ராகினி. அதுக்கு காவேரி வந்து செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம விஜய் நிவீனும் கூட அதில் வந்துட்டு ஆமாம்ல பாடுறா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவங்க இந்த நடுவில் இருக்கிற பிக்சரில் வந்துட்டு ராகினியும் காவேரியும் வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் எதுவும் ஒரு ஃபன் பண்ணி ஏதாவது ஒரு வீடியோ விட மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம ஃபன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு சும்மா நின்றுட்டு இருப்பாங்க. அது வந்து வீடியோ கவரேஜ் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நாங்கள் ஃபன் பண்ணுறோம் அப்படிம்பாங்க. ஃபன் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது கேமராமேன் கேட்கும்போது, ஆமாங்க சும்மா நின்றுட்டு இருக்கிறது தான் ஃபன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்தது அது.